ஐந்து பில்லியன் வருவாய். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுலாத்துறையில் பெரிய மாற்றம். இலங்கையில் நடப்பது என்ன? இது ரூபம் டிவியின் நெற்றிக்கண். நெற்றிக்கண் நெற்றிக்கண் பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானதுதான் சுற்றுலாத்துறை. ஆக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக பல நாடுகளும் பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இலங்கை சுற்றுலாத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், இலக்குகள், அதே போல இலங்கையில் என்னென்ன அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். நான் உங்கள் விஜய் ராஜ். இது ரூபம் டிவியின் நெற்றிக்கண். இலங்கை சுற்றுலாத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மாத்திரமே பெரிய ஒரு தொகையினை இப்பொழுது வருவாயாக ஈட்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாது இங்கே வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அபரிவிதமாக அதிகரிச்சிருக்கிறது. உண்மைகளை சொல்ல போனால் இது பெரும் மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தோடு ஒப்பிடும் போது இந்த ஆண்டு பெரும் வளர்ச்சியை கண்டிருக்கிறது சுற்றுலாத்துறை. அதற்கான பல காரணங்கள் இருக்கிறது. இலங்கை அரசாங்கம் எடுக்கின்ற பல விஷயங்கள், பல முன்னோட்டங்கள் இருக்கிறது. ஆக இதையெல்லாம் தாண்டி உலக அளவில் எங்களுக்கு கிடைக்கின்ற அங்கீகாரம் இருக்கு பாருங்கள், அதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதை பற்றியும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். சுற்றுலா பயணி நீங்க வெளிநாட்டில் இருக்கீங்க, எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த காணொலிகள் தவறாம பாருங்கள். முக்கியமான விடயங்கள் எல்லாமே இந்த காணொலியில் இருக்கிறது. நான் முன்னதாக சொன்னது போல் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் மாத்திரமே இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இது பெரும் மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் உள்ளே வரும்போது எங்களுக்கு பெரிய வியாபாரம் ஒன்று இருக்கிறது. அதே போல வெளிநாட்டு பணம் எங்களுக்கு உள்ளே வருகிறது. அதுவும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சரி, இப்போது வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகிறார்கள், சுற்றுலா பயணிகளாக வருகிறார்கள். வரும்போது எந்த நாட்டிலிருந்து அதிகமாக வருகிறார் என்று பார்த்தோம் சொன்னால் எமக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி இருக்கிறது. இந்தியாவில் தான் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகிறார்கள். இது ஒரு சந்தோஷமான விடயம். கிட்டத்தட்ட பாருங்கள், நான் சொன்னது போல அந்த எட்டு நாட்களில் இந்தியாவிலிருந்து மாத்திரமே வந்தவர்கள் பதினோராயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஏழு பேர். இரண்டாவதாக ரஷ்யாவிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எண்ணாயிரத்து நானூற்றி இருபத்தி ஐந்து பேர் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள் சுற்றுலா பயணிகளாக. ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஆறாயிரத்து அறுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். நான் சொன்னது போல அந்த எட்டு நாட்கள் மாத்திரமே, ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மாத்திரமே. ஜெர்மனியிலிருந்து ஐயாயிரத்து முன்னூற்றி ஆறு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். சரி, இலங்கையை இலங்கைக்கு வந்து இங்கு என்ன பார்ப்பதற்கு இருக்கிறதுன்னு சொல்லி பெரிய கேள்வி இருக்கிறது. இது ஒரு கேள்வியே கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஏராளமான விடயங்கள். இலங்கை நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு. அப்படி இருக்கும்போது இலங்கையை பார்ப்பதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கிறது. முக்கியமாக இலங்கை இப்பொழுது இலங்கை அரசாங்கமும் சரி, இலங்கை சுற்றுலாத்துறையும் சரி, இப்பொழுது மேம்படுத்துகின்ற முக்கியமான விஷயம் கடற்கரைகளை அழகுபடுத்திக் கொண்டிருக்கிறது. கடற்கரைகளை இயற்கை வளங்களாக அதை அதை அப்படியே சித்தரித்துக் கொண்டிருக்கிறது இங்கே முக்கியமான ஒரு விடயமா இருக்கிறது. இதே போல இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது காலி, இந்த காலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது அதிகமான சுற்றுலா பயணிகள் அங்கே வருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல எல்ல, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு இதெல்லாம் புதிதாக இப்பொழுது சுற்றுலா பயணிகள் வந்து சேரக்கூடிய இடங்களாக மாறி இருக்கிறது என்பதும் இங்கே சந்தோஷமான விடயமாக இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? இலங்கை அரசாங்கம் பல விஷயங்களை இப்பொழுது முன்னெடுத்து வருகிறது. அதே போல இலங்கை மக்கள், இலங்கை மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், சுற்றுலா பயணிகளை அணைத்துக் கொள்வது இலங்கை மக்களின் ஒரு கைவந்த கலையாக இருக்கிறது. இந்த ஆண்டு சுற்றுலாத்துறையின் கணக்கீடு, அதாவது சுற்றுலாத்துறையின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆண்டு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த மட்டில் இருபத்தி மூன்று தசம் ஆறு மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. ஆக இந்த ஆண்டு அது கணிசமான அளவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இப்போது ஆரம்பத்திலே வருகை தந்திருக்கின்ற சுற்றுலா பயணிகளின் அடிப்படையில் பார்க்கும்போது இதன் மூலமாக ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை நாங்கள் வருமானமாக ஈட்ட முடியும் என்று சொல்லி இப்பொழுது சுற்றுலாத்துறை ஆஹ் இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது. ஒரு சந்தோஷமான விடயம், நாட்டின் அபிவிருத்திக்கு இந்த விஷயங்கள் பாவிக்கப்பட போகிறது. சரி, இது இப்படி இருக்கும்போது உலக அளவில் எமக்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம் என்ன? இந்த அங்கீகாரத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். காரணம், உலக நாடுகள் எங்களை திரும்பி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் முக்கியமான இடங்களில் எங்களுடைய பெயர்களை நாங்கள் பதிக்க வேண்டும். அந்த வகையில் பதித்த சில விடயங்களை நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். முக்கியமாக அமெரிக்காவின் யுஎஸ் வேர்ல்ட் அண்ட் ரிப்போர்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா உலகில் அதிசிறந்த சிறந்த சுற்றுலா தலங்களின் அடிப்படையில் முதல் ஐந்து இடங்களில் எமது நாடு இருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இலங்கை இருக்கிறது என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. முதல் ஐந்து இடங்கள் இருக்கும் போது சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து குவிவார்கள் என்பதில் மாற்று கருத்தை கிடையாது. அதே போல இலங்கை கையாளுகின்ற யுத்திகள் ஆயுர்வேதத்தை கையில் எடுத்திருக்கிறது, ஆயுர்வேதத்தை பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதே போல நான் முன்னதாக சொன்னது போல சுற்றுலா தலங்களில் இருக்கின்ற கிளீனிங், சுத்தப்படுத்தல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல மனித நேயம் கடைபிடிக்கப்படுகிறது. ஆக எங்களுடைய சுற்றுலா தலங்களை பாதுகாத்து மனிதநேயத்தை கடைபிடித்து வருபவர்களை நாங்கள் உபசரித்தாலே எங்களுக்கு சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். காரணம், வழமையாக வருபவர்கள் இந்த சுற்றுலா தலங்களில் பார்வையிடுகின்ற ஏராளமான விடயங்களை தாண்டி இப்பொழுது இலங்கையில் மிக முக்கியமான விடயங்கள் இப்பொழுது இருக்கிறது என்பதும் ஒரு சந்தோஷமான விடயமா இருக்கிறது. ஆக இந்த விடயத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நீங்களும் வெளிநாடுகளிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இலங்கைக்கு போங்க. இலங்கையில நிறைய விஷயங்கள் இருக்கிறது பார்ப்பதற்கு. இலங்கை நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு நாடு. ஆக இயற்கை காட்சிகளோடு நீங்கள் கொஞ்சி குழாக வேண்டும் என்று சொன்னால் இலங்கைக்கு செல்லுங்கள். நன்றி. நான் விஜே ராஜ். இன்னும் ஒரு நெற்றிக்கண் பகுதியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நெற்றிக்கண்.